இப்போ நம்ம வந்து கரூரில் உள்ள மாயனூர் பூங்கா டேம் ரெண்டும் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், இல்லை இண்டிவிஜுவலாக நீங்கள் கேப் புக் பண்ணின்னு போகலாம். கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 20 அல்லது 25 கிலோமீட்டரில் இந்த அழகான பூங்கா அங்கே இருக்குது. பூங்கா பற்றி சொல்லணும் அப்படின்னா இதை வந்து 2017 இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டேம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் குளிக்கலாம். சேஃபான இடத்துல. நிறைய தண்ணி ஃபோர்ஸாக வேறு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக குழந்தைங்களெல்லாம் கூட்டின்னு போனீங்கன்னா கவனமாக பார்த்துக்கணும். அந்த பசங்க எல்லாம் மேலேருந்து அழகாக டைவ் அடிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக குழந்தைகளை கூட்டின்னு போய் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சம்மரில் அங்கே சில்லுன்னு இருக்கும். கண்டிப்பாக போகணும். அன்றைக்கி ஹோல் டே ஃபுல்லாகவே நமக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். மார்னிங் 10 o'clockலேருந்து 5:30 வரைக்கும் அலௌடு உண்டு அப்படின்னு நினைக்கிறேன். சின்னவங்களுக்கு, அதாவது 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு டிக்கெட் கிடையாது. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 20 ரூபா அப்படின்னு போர்டில் இருக்குது. உள்ளே போனீங்கன்னா அந்த ஊஞ்சல், இந்த பேர்ட்ஸ் எல்லாம், அனிமல்ஸ் எல்லாமே இருக்குது விளையாடுறதுக்கு. அங்கேயே சின்ன சின்ன ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னொன்று கண்டிப்பாக நான் சொல்லணும், அங்கே பூங்கா நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பாட்டி வந்து சூடாக வடையும் டீயும் விற்கிறாங்க. கண்டிப்பாக அவங்கள்ட்ட வாங்குங்க. டேஸ்ட்டாக இருக்குது. விலையும் ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி பெரியவங்களாம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் அங்கே இடம் இருக்குது. கழிவறை வசதிகளும் இருக்குது, குடி தண்ணீரும் இருக்குது. இருந்தாலும் சேஃப்க்கு நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். அதே மாதிரி கொஞ்சம் கூட வெயில் தெரியாது. இந்த சம்மரில் போனால் கூட கொஞ்சம் கூட வெயில் தெரியாத அளவுக்கு நிறைய மரங்கள்லாம் இருக்குது. சுற்றி வந்து இந்த டேம்னுடைய தண்ணி அந்த இதெல்லாம் இருக்கிறனால, சவுண்டு அந்த இதெல்லாம் இருக்கிறனால நமக்கு ரொம்பவே ஹாப்பினஸும் கொடுக்கறது, சில் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கறது. கண்டிப்பாக க்ளீன் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நம்மளும் அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணணும். அங்கே வண்ண மீன்கள்லாம் இருக்குது. மீன்களினுடைய அருங்காட்சியகம் வச்சுருக்காங்க. செப்பல்ஸ் கூட உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. அழகழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போங்க. உங்களுக்கு ஹோல் டே எங்கே கூட்டின்னு போகிறது அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷனே வேண்டாம். ரொம்ப கிட்ட தான் இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது இல்லையா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் போங்க. நீங்கள் வந்து மார்னிங் ஃபுட்டு எல்லாமே எடுத்துன்னு போயிட்டிங்கன்னா ஹோல் டே அங்கே இருக்கலாம். 5:30 வரைக்கும் இருந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். குளிக்கலாம். மெயினாக குளிக்கும்போது குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த தண்ணியில் இறங்கி குளிக்கிறது அப்படிங்கிறது. அதனால் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு போயிடுங்க.
குழந்தைகள்லாம் எப்படி விளையாடுறாங்க பார்த்தீங்களா? சின்ன சின்ன பொம்மைகள்லாம் இருக்குது. சின்ன குழந்தைகளுக்கு கூட அப்படி ஒரு ஜாலியாக இருக்கும். பெரியவங்களும் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த தண்ணியினோட ஓசை இருக்குது பார்த்தீங்களா, அதுவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த விளையாடுறத எல்லாருமே உட்காந்து ரசிக்கலாம். கரூர்லேருந்து ரொம்ப கிட்டக்க இருக்குது. இந்த வண்ண மீன்கள் வந்து நான் வந்து எடுத்திருக்கிறது, வீடியோ எடுத்திருக்கிறது குறைவு தான். அங்கே நேரில் போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நிறையா வச்சுருக்காங்க. நான் குறைவாக தான் எடுத்திருக்கேன். எப்பயுமே ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்குது. நிறையா பேர் இருக்காங்க. அங்கே ஒரு கல்யாணம் கூட, அது அந்த ஒரு செல்லாண்டியம்மன் கோயில் இருக்குது. அது வேண்டுதல் பண்ணி அங்கே வச்சுருக்காங்களா என்ன தெரில. கல்யாணம் ஒன்று நடந்துட்டு இருந்தது. அதனால் கூட்டமும் அதிகமாக தான் இருக்குது. ஆடி மாதம்லாம் நிறையா அங்கே தண்ணி வர்றதுனால அதை பார்க்குறதுக்கே நிறையா பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே மாதிரி இந்த பழங்கள்லாம் நிறையா விற்கிறாங்க. அந்த சைடு மீன்கள் பழங்கள்லாம் விற்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சொல்லி நல்ல ஒரு கார் டிரைவராக அரேஞ்ச் பண்ணி கூட்டின்னு போனோம் அப்படின்னா அவங்களே சேஃப்டியான இடத்துக்கு குளிக்கிறதுக்கும் கூட்டின்னு போய் நமக்கு காமிக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் போய் பாருங்கள். போகாதவங்க குழந்தைகளுக்கும் ரொம்பவே ஜாலியாக இருக்கும். எங்கே போகிறது? கரூரில் அவ்வளோவா சுற்றி நிறைய இடங்கள் இல்லை இல்லையா? அதுக்காகவே இதை ஆரம்பிச்சிருக்காங்க. 50 லட்ச ரூபா செலவில் 2017 இந்த பூங்கா வந்து ஆரம்பித்ததாக சொல்கிறாங்க. சுற்றி சின்ன சின்ன கடைகளும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக போகலாம். சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். விளையாடுறதுக்கும் நிறைய இடம் இருக்குது. அதே மாதிரி நம்ம நடக்கிறதுக்கும் அங்கே 8 மாதிரி கல்லில் வந்து அமைச்சிருக்காங்க. உடற்பயிற்சி கூடங்கள்லாம் இருக்குது. நான் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் போய் பாருங்களேன், ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Thank you friends.